ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஏர்லி மார்னிங்லேருந்தே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஒரு விஷயம் பயங்கர ட்ரெண்டிங். அதாவது மகளிருக்கான உரிமை தொகை நெக்ஸ்ட்டு 3 மந்த்துக்கு சேர்த்து 3000, தென் கோடைக்கால சிறப்பு தொகை 2000ன்னு சொல்லிட்டு மொத்தம் 5000 பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மார்னிங்கே கிரெடிட் பண்ணியிருக்கிறதா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சிருந்தார். ஸோ இது சம்மந்தமாக thalapathy என்ன சொல்லியிருக்காருன்னா, புதுசாக கோடைக்கால சிறப்பு தொகைன்னு 2000ன்னு திடீர்னு அறிவிச்சது எப்படி? இந்த வருஷம் மட்டும்தான் உங்களுக்கு கோடைக்காலம் வருதா? அதுவும் மகளிருக்கான உரிமை தொகையை வழக்கமாக 15ஆம் தேதி கிரெடிட் பண்ணுற நீங்கள் இந்த மாதம் மட்டும் ஏன் 13ஆம் தேதியே கிரெடிட் பண்ணியிருக்கீங்க? இதுக்கான ரீசன் பார்த்தீங்கன்னா வீதிக்கு வீதி ஒலிக்கும் விசில் சத்தம் தான். விசில் சின்னத்திற்கு மகளிரிடையே ஏற்பட்டிருக்கும் ஒரு பேராதரவு அலையை கண்டுதான் உங்களுக்கு இந்த அச்சம் ஏற்பட்டிருக்கு. அண்ட் அவசர அவசரமாக இதை இன்னைக்கு நடைமுறைப்படுத்தினதுலேருந்தே தெரியுது திமுக தன்னோட போட்டியாக கருதும் கட்சி தவெக தானு. அண்ட் இந்த விஜயோட அரசியல் வருகையால் கிடைச்சிருக்கும் இந்த உரிமை தொகையை சந்தோஷமாக பெற்றுக்கொள்ளுங்கள். திமுக அரசுக்கு தேர்தல் தோல்விக்கான திகிலூட்டும் அளவிற்கு விசில் ஊதும் தமிழ்நாட்டு மகளிருக்கு என் மனமார்ந்த நன்றி அப்படின்ற மாதிரி thalapathy ஒரு பதிவு போட்டிருக்காரு. அண்ட் இவ்வளோ நாள் நிதி நெருக்கடி நிதி நெருக்கடின்னு சொல்லிட்டு இப்போ எலெக்ஷன் நெருங்கின உடனே ஓப்பனாக 5000 கொடுத்துருக்காங்க. அதுவும் கோடைக்கால சிறப்பு தொகைன்னு வேற அதுக்கு ஒரு நேமு. அண்ட் அதையும் தளபதியோட இந்த சேலம் கூட்டம் நடக்கிற அன்னைக்கு அறிவிச்சது தான் இன்னும் காமெடி. ஏன்னா இன்னைக்கு எப்படியும் தளபதியோட ஸ்பீச் தான் ட்ரெண்டிங்ல இருக்கும் அப்படின்றது தெரிஞ்சு அதுக்கு முன்னாடியே அவசர அவசரமா ஏர்லி மார்னிங்கே இதை அறிவிச்சிருக்காங்க. ஏன்னா thalapathy பேசினதுக்கு அப்புறம் அதுதான் இன்னைக்கு ஃபுல்லாக ட்ரெண்டிங்ல இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி அவசர அவசரமா உரிமை தொகை கொடுத்தது பத்தி உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.